பொதுவாக கோபுர கலசங்களில் என்னென்ன பொருள் வைக்கப்படுறதுங்க? 12 ஆண்டுக்கு ஒரு முறை, 3 ஆண்டுக்கு ஒரு முறை வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணிக்கோணுங்க. 12 ஆண்டுக்கு ஒரு முறை கோபுர கலசங்களை பொருட்களை மாற்றி கலசம் சரி பண்ணி பழுது பார்த்துங்க. மீண்டும் அந்த பொருட்களை நிரப்பி கலசத்து மேலே வைக்கணுங்க. அந்த சந்திரனுடைய வைப்ரேஷன் அது கோபுர கலசத்துக்கு இறங்கி அந்த கலசத்தின் மூலியமாக கருவறையில் இருக்கக்கூடிய சிலைக்கு ஃபார்ம் ஆகுங்க. அப்போ அந்த கருவறையில் இருக்கிற சிலைக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குங்க. காலையில் வந்து ஐயர் என்ன பண்ணுவார் அப்படிங்களாம்மா, இந்த கோயிலை திறந்து அபிஷேகங்கள் ஆராதனைகளை பண்ணும்போது அதுக்கு சிலையில் இருக்கிற வெப்பங்களை வந்து வெளியில் ஸ்ப்ரெட் ஆகி வெளியே வருங்க. அது நம்ம மேலே படணும், நம்மளுக்கு கஷ்ட தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும், அதுக்காண்டி சொக்கா கழட்டி போட்டு நல்லுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுவாக நம்ம எடுத்துக்கலாங்க. பொதுவாக கோபுர கலசத்துக்கு உள்ள வைக்கப்படக்கூடிய பொருள்கள் வந்து பார்த்திங்கன்னா வரகு தானியத்தை நிரப்பி வைப்பாங்க. கருங்காலி, செங்காலி, சந்தனம் இது போன்ற கட்டைகளையும் போட்டு வைப்பாங்க. ஒரு சில விதை நெல்மணிகளையும் நிரப்பி வைப்பாங்க. இது போன்ற தானியங்களை தவிர வேறு எந்த பொருட்களையும் கோபுர கலசத்திற்குள் வைப்பதில்லைங்க. அந்த மாதிரி வைக்கும்போது அதனுடைய வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். ஒரு நாட்டில் பஞ்சம் வரும்போது மக்கள் அந்த பசி பட்டினியாக இருக்கும்போது இந்த மாதிரி சிறு தானியங்களை பயிரிட்டு மக்களுடைய பசி பஞ்சங்களை தீர்க்கக்கூடியதுக்கு இந்த 3 பொருட்களையும் அந்த கோபுர கலசத்தில் வச்சு மேலே வச்சு பாதுகாப்பாங்களாம்மா. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.